ஆஞ்சினா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மார்பு வலியுடன் கூடிய இதயத்தில் ஏற்படும் ஒரு நிலைன்னு சொல்லுவாங்க. ஆன்டி ஆஞ்சினால் மருந்துகள் இதயத்திற்கு இரத்த ஓட்டத்தை அதிகரித்து மார்பு வலியை குறைக்கும். தமிழில் நம்ம வந்து எப்படி சொல்லலாம் இதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்பு வலியை குறைக்கும் மருந்துகள் அப்படின்னு கூட சொல்லலாம். செகண்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா anti-hypertensive, உயர் ரத்த அழுத்தம். எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தத்தை குறைக்கும், உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் மருந்து.
தேர்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா anti-arrhythmic, நோய் நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதய துடிப்பு சீரிழப்பு. செயல் எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதய துடிப்பை சீரமைக்கும், இதய துடிப்பை சரி செய்யும் மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதய துடிப்பு வந்து நார்மலாக இல்லாமல் இன்ரெகுலராக இருக்குது அப்படின்னா இந்த மருந்து வந்து உபயோக உபயோகப்படும். அதாவது டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த மருந்துகள்லாம் நம்ம எடுத்துக்க முடியும். ஃபோர்த் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டிகோகுலன்ட்ஸ், ரத்த உறைதல் அப்படின்னா பிளட் கிளாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி செயல்படுது அப்படின்னா ரத்தம் உறையாமல் வந்து தடுக்குது. ரத்த உறைதலை தடுக்க உதவுகின்ற மருந்தை தான் ஆன்டிகோகுலன்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஃபிஃப்த் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா anti-platelets, இரத்த தட்டுகள் அதிகமாக இணைவதை வந்து தடுத்து நிறுத்துகின்றன. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு காயம் பட்டிருக்கு, அப்போ வந்து ரத்தம் ஓட்டம் என்ன பண்ணணும், கொஞ்ச நேரம் வந்துட்டு நிற்கணும். ஒரு சில நேரம் அந்த நிற்கிற இடத்துல வந்து ரெண் ரத்தம் வந்து அதிகமாக கிளாட் ஆகி அந்த இட அதிகமாக கிளாட் ஆகி இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா ரத்த ஓட்டம் வந்து நம்மளுக்கு சீராக இருக்காது. அப்போ வந்து டாக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த anti-platelets வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ ஒரு பைப் இருக்குது, பைப்பில் வந்து ஏதாவது அடைப்பு இருந்துச்சுன்னா தண்ணி வந்து ஒழுங்காக வராது. ஸோ அப்போ அந்த அடைப்பை எடுத்தால் தான் தண்ணி வந்து ஒழுங்காக வரும். அப்படி இருக்கப்ப நம்ம ரத்த குழாயில் எந்த அடைப்பு பிளட் கிளாட்ஸு ரத்த குழாய்களில் வந்து எந்த பிளட் கிளாட்ஸும் இல்லாமல் நார்மலாக ரன் ஆகுறதுக்கு உதவுறது தான் anti-platelets. நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா hypolipidemic agents. இந்த மருந்துகள் வந்து ரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைத்து இதயத்தை பாதுகாக்க உதவுகின்றன. இப்போ வந்து நம்ம வந்து சிக்கனு, சிக்கன் ஃப்ரைடு, பிரியாணி அப்படின்னு கொழுப்பு நிறைந்த உணவுகளை வந்து நம்ம அதிகமாக எடுத்துகிட்டு வரனால நம்ம ரத்தத்தில் வந்து கொழுப்பு அதிகமாகி ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துகிட்டு முடிஞ்ச அளவு உடற்பயிற்சி செய்ய வந்து கற்றுக்கோங்க, சரிங்களா?
செவன்த் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா coagulants அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலையில் ரொம்ப அடிபட்டு வந்திருக்காங்க, ரத்தப்போக்கு வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த அந்த ரத்தப்போக்கு அதிகமாகாமல் ஸ்டாப் பண்ணுறதுக்கான இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷனோ போடுறது தான் coagulants, சரிங்களா? அதிகமான ரத்தப்போக்கை நிறுத்துறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் coagulants. நன்றி, வணக்கம்.